ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 29/3/2025 சனிக்கிழமை பங்குனி மாதத்துடைய அமாவாசை வந்திருக்கு. இந்த நாளில் சனி பெயர்ச்சியும் சூரிய கிரகணமும் நடக்கு. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்போ வருது அப்படின்னா சனிக்கிழமை நைட்டு 10 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது. கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க. இது வந்து மீனராசியில் எத்தனை வருஷம் இருப்பாங்க அப்படின்னா 2027 ஜூன் மாதம் வரைக்கும் அந்த ராசியில் இருப்பாங்க. அப்போது மீனராசியில் 5 கிரகங்களும் ஒன்று சேர்ந்து வரும். நாம் எந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னா அன்றைக்கி அமாவாசையும் சேர்ந்து இருக்கிறதுனால நம்ம முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். அன்றைக்கி நீங்கள் உங்களால் முடிஞ்ச யாராவது 2 பேருக்கு அன்னதானம் கொடுங்க. எப்படி நம்ம நிலைவாசலில் பூஜை பண்ணணும், அந்த அமாவாசை அன்றைக்கி நம்ம என்ன தர்ப்பணமாக கொடுக்கலாம், நம்ம 10 பேருக்கு சாப்பாடு போட முடியல எளிமையாக என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம சேனலில் நம்ம வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோவை வந்து நம்ம சேனல் நேமுக்கு கீழே ப்ளே பட்டனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ப்ளே பண்ணி எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.